மின்னோட்டம் மின்னோட்டம் தான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த லெசனில் இருக்க ஒன்லைனர் கொஸ்டின்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதில் வந்து லாஸ்ட்டாக வந்து நேர்திசை மின்னோட்டத்தின் நன்மைகள், மாறுதிசை மின்னோட்டத்தின் நன்மைகள் வந்து பார்த்துட்டா இந்த லெசன் வந்து முடிஞ்சிருச்சு. நேர்திசை மின்னோட்டத்தின் நன்மைகள் வந்து பார்க்கலாம். நேர்திசை மின்னோட்டம்னா வந்து நம்ம நேற்றே பார்த்தோம். என்ன அப்படின்னா வந்து அதை பயன்படுத்தி என்னென்ன கருவிகள் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தோம். நேர்திசை மின்னோட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து அதிக மின்னழுத்தத்துலேருந்து குறைந்த மின்னழுத்தத்திற்கு வந்து வந்து அந்த நேர் மின்னோட்டம் வந்து இயங்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம். இது வந்து எதுலேருந்து அதோட மூலங்கள் என்னென்ன அப்படின்னா வந்து மின்கல அடக்கு, சூரிய மின்கலங்கள், வெப்ப மின்னிரட்டுகள்னு வந்து நேற்றே வந்து பார்த்தோம். இதோட நன்மைகள் என்னென்னு வந்து பார்க்கலாம். இதோட நன்மை என்ன அப்படின்னா வந்து மின்புலாம் பூசுதல், மின் தூய்மையாக்குதல், மின்னச்சு வார்த்தலில் தான் வந்து இந்த நேர்திசை மின்னோட்டத்தை மட்டும்தான், அதாவது எதிர் திசை மின்னோட்டத்தை வந்து பயன்படுத்த முடியாது. இந்த மூணுலேயுமே நேர்திசை மின்னோட்டத்தை தான் வந்து பயன்படுத்த முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து நேர் மின்னோட்ட வடிவில் மட்டுமே இந்த மின்சாரத்தை வந்து சேமிக்க இயலும். இதனால் இந்த பொருளில் வந்து இதை கொண்டு தான் வந்து அந்த மின்சாரத்தையும் சேமிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து மாறுதிசை மின்னோட்டத்தின் நன்மைகள் வந்து பார்த்தலாம். மாறுதிசை மின்னோட்டம்னா என்னன்னு வந்து பார்த்தோம். மாறுதிசை மின்னோட்டம்னா அந்த மின் தடயத்தில் வந்து திசை மாறி மாறி இயங்குறதா வந்து மாறுதிசை மின்னோட்டம் அப்படின்னு வந்து பார்த்தோம். இதோட பண்பும் வந்து அதிர்வெண் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தோம் இல்லையா. அதிர்வெண் அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து ஒரு வினாடியில் மாறு மின்னோட்டத்தில் ஏற்படும் முழு சுழற்சி தான் வந்து அதிர்வெண். அதாவது ஒரு வினாடியில் ஒரு செகண்டில் வந்து அந்த அந்த முழு சுழற்சியில் வந்து எவ்வளோ வந்து ஏற்படுது அப்படிங்கிறத வந்து அதிர்வெண். இந்த பண்பை பொறுத்து தான் வந்து இந்த மாறுதிசை மின்னோட்டம் வந்து இயங்குது. இதோட நன்மைகள் என்ன என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதோட மதிப்பை வந்து மின் மாற்றியை கொண்டு தான் வந்து இயக்க முடியும். இதோட மதிப்பை வந்து மின் மாற்றி இருக்கு இல்லையா, மின் மாற்றி மின் மாற்றியை கொண்டு தான் வந்து இதோட அந்த மதிப்பை வந்து மாற்ற இயலும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து மாறுதிசை மின்னோட்டத்தை நேர்மி தேர் நேர்திசை மின்னோட்டமாக மாற்றலாம். ஆனால் நேர் திசை மின்னோட்டத்தை வந்து மாறுதிசை மின்னோட்டமாக மாற்ற முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மாறுதிசை மின்னோட்டத்தை வந்து ரொம்பவே இது இம்பார்ட்டன்ட், இது வந்து கேட்கலாம். மாறுதிசை மின்னோட்டத்தை நேர்திசை மின்னோட்டமாக மாற்றலாம். ஆனால் நேர்திசை மின்னோட்டத்தை வந்து மாறுதிசை மின்னோட்டமாக வந்து மாற்ற முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த மாறுதிசை மின்னோட்டம் வந்து எதை கொண்டு இயக்கலாம் அப்படின்னு வந்து சொன்னோம்னா மின்காந்த தூண்டலை மட்டும் தான் கொண்டு இந்த மாறுதிசை மின்னோட்டத்தை உருவாக்க முடியும். சரிங்களா? இந்த மின்காந்த தூண்டலை பயன்படுத்தி தான் வந்து மாறுதிசை மின்னோட்டத்தை வந்து உருவாக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதோட வந்து இந்த புக்கு ஃபுல்லாக நம்ம வந்து ஃபுல்லாக பார்த்தாச்சு. ஒன்று விடாமல் வந்து என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தாச்சு. இப்போ வந்து புக்குக்கு பின்னாடி இருக்க book back question வந்து பார்த்தலாம். book back question வந்து பார்க்கலாம்.
காரணம். ஒரு பொருளில் வந்து நேர்மின்னோட்டம் காண்ற தோன்றுவதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்றது கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா வந்து எலக்ட்ரான்களின் இழப்பு. அதாவது இப்போ நம்ம சீப்பை எடுத்தோம்னா அந்த புக்கில் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதோட சீப்பை வந்து கு சீப்பை நம்ம தலையில் சீவுறப்ப எப்படி அந்த சீப்போட எலக்ட்ரான் வந்து இழந்து தான் வந்து அந்த நேர்மின்னோட்டம் வந்து ஏற்படுது. அதாவது நம்ம சீப்பை வந்து தலையில் வைக்கிறப்ப அந்த முடியோட முடி வந்து லாஸ்ட்டாக இழுப்போம் இல்லையா, அப்போதைக்கு வந்து அந்த எலக்ட்ரான்களை இழந்து தான் அது வந்து நேர்மின்னோட்டத்தை வந்து பெறுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை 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 சீப்பை எடுத்து நம்ம ஒரு காகிதத்தில் வச்சோம்னா அது வந்து ஈர்க்கும், அந்த க காகிதத்தை வந்து கவரும் இல்லையா, அதுதான் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா வந்து எலக்ட்ரான்களின் இழப்பு தான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் வந்து சீப்பினால் தலைமுடியை கோதுவதனால் என்ன ஏற்படுது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதே தான் வந்து கேட்டிருக்காங்க. மின்னூட்டங்கள் வந்து இடம்பெயர்கின்றன. அதாவது அந்த நேர் மின்னோட்டம் வந்து தோன்றுது, எலக்ட்ரான் வந்து இழக்குது, அப்போ வந்து மின்னூட்டம் வந்து மாறுது, அதாவது இடத்தை விட்டு இடம் போகுது அப்படிங்கிறத வந்து அதோட ஆன்சர். அடுத்து வந்து மின்விசை கோடுகள் நேர் மின்னோட்டத்தில் தொடங்கி எதிர் மின்னோட்டத்தில் தான் வந்து முடிவடையும். மின்விசை கோடுகள் எப்பயுமே வந்து நேர் மின்னோட்டத்தில் தொடங்கி எதிர் மின்னோட்டத்தில் வந்து முடிவடையும். அடுத்த கொஸ்டின் வந்து என்னன்னு பார்க்கலாம். அடுத்து வந்து ஒரு மின்னோட்டத்திற்கு அருகில் மின்னழுத்தம் என்பது ஓரலகு நேர் மின்னோட்டம் ஒன்றை அதன் அருகில் கொண்டு வர செய்யப்படும் வேலை தான் வந்து மின்னழுத்தம் அப்படின்னா வந்து ஓரலகு நேர் மின்னோட்டத்தை வந்து அதன் அருகில் வந்து கொண்டு வர செய்யப்படுற வேலை அப்படின்னு வந்து நம்ம டெஃபினேஷனில் வந்து பார்த்தோம். மின்னழுத்தம் அப்படின்னாலே வந்து அந்த வேலையை கொண்டு வர்றதுக்கு தான் வந்து அந்த அழுத்தத்தை கொடுத்தா தான் அந்த வேலை வந்து செய்யும். அப்போ வேலையின் அளவு தான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்து வந்து மின்பகு திரவத்தில் மின்னோட்டத்தின் பாய்விற்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. தாமிர கரைசல், எலக்ட்ரான்கள் வந்து இதை பார்த்தோம் இல்லையா, இல்லையா அந்த மின்னார் பகுப்பில் வந்து மின்பகு திரவ மின்னார் பகுப்பு அண்ட் மின்பகு திரவம்னா என்னென்னு வந்து பார்த்தோம் இல்லையா. அதில் மின்னார் பகுப்பில் வந்து தாமிர சல்ஃபேட் கரைசல் வந்து மின்னோட்டம் பாயும்போது எலக்ட்ரானும் அந்த தாமிர நேர் அயனி மட்டும்தான் அந்த மின்னோட்டத்தை வந்து கடத்தும் அப்படின்னு பார்த்தோம். அப்போ வந்து எலக்ட்ரானும் நேரு நேர் அயனிகளும் தான் நம்ம மின்னோட்டம் பாய்வதற்கு காரணமாக இருக்கும். அப்போ வந்து ரெண்டுமே கரெக்டு தான், எலக்ட்ரானும் கரெக்டு, நேர் நேர் அயனியும் வந்து கரெக்டு. அப்போ ஆப்ஷன் வந்து ஆ மற்றும் ஆ இதான் வந்து ஆன்சர். அடுத்தது வந்து மின்னோட்டத்தின் வெப்ப விளைவு டேஸ் என அழைக்கப்படும். இதுவும் வந்து பார்த்தோம் இல்லையா, ஜூல் வெப்ப மேறல் தான் வந்து மின்னோட்டத்தின் வெப்ப விளைவு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து மின்முலாம் பூசுதல் எதற்கு எடுத்துக்காட்டு? எதற்கு எடுத்துக்காட்டுனா வேதி விளைவில் தான் வந்து இந்த மின்முலாம் பூசுதல் வந்து வரும். அடுத்து வந்து ஒரு மின் ஒரு கம்பியின் மின்தடை எதை பொறுத்து அமையும்? ஒரு கம்பியின் மின்தடை அப்படின்னா வந்து அந்த கம்பியோட வெப்பநிலை, வடிவம், அந்த கம்பி வந்து எதை எப்படி இருக்குது, அதோட அந்த கம்பியோட இயல்பு எப்படி இருக்குது, அதாவது எவ்வளோ வந்து அது அப்சர்வ் பண்ணும், இதை மூணையும் பொறுத்து தான் வந்து அது வந்து அமையும். அப்போ வந்து மூணுமே வந்து கரெக்டாக. அப்போ இவை அனைத்தும் தான் வந்து கரெக்டான ஆன்சர். அந்த மின்னாற்பகுப்பில் வந்து மின்பகு திரவ மின்னாற்பகுப்பு அண்ட் மின்பகு திரவம்னா என்னென்னு வந்து பார்த்தோம் இல்லையா? அதில் மின்னாற்பகுப்பில் வந்து தாமிர சல்ஃபேட் கரைசல் வந்து மின்னோட்டம் பாயும்போது எலக்ட்ரானும் அந்த தாமிர நேர் அயனி மட்டும்தான் அந்த மின்னோட்டத்தை வந்து கடத்தும் அப்படின்னு வந்து பார்த்தோம். அப்போ வந்து எலக்ட்ரானும் நேர் நேர் அயனிகளும் தான் நம்ம மின்னோட்டம் பாய்வதற்கு காரணமாக இருக்கும். அப்போ வந்து ரெண்டுமே கரெக்டு தான், எலக்ட்ரானும் கரெக்டு, நேர் நேர் அயனியும் வந்து கரெக்டு. அப்போ ஆப்ஷன் வந்து ஆ மற்றும் ஆ இதை வந்து ஆன்சர். அடுத்தது வந்து மின்னோட்டத்தின் வெப்ப விளைவு டேஸ் என அழைக்கப்படும். இதுவும் வந்து பார்த்தோம் இல்லையா, ஜூல் வெப்ப மேறல் தான் வந்து மின்னோட்டத்தின் வெப்ப விளைவு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து மின்முலாம் பூசுதல் எதற்கு எடுத்துக்காட்டு? எதற்கு எடுத்துக்காட்டுனா வேதி விளைவில் தான் வந்து இந்த மின்முலாம் பூசுதல் வந்து வரும். அடுத்து வந்து ஒரு மின் ஒரு கம்பியின் மின்தடை எதை பொறுத்து அமையும்? ஒரு கம்பியின் மின்தடை அப்படின்னா வந்து அந்த கம்பியோட வெப்பநிலை, வடிவம், அந்த கம்பி வந்து எதை எப்படி இருக்குது, அதோட அந்த கம்பியோட இயல்பு எப்படி இருக்குது, அதாவது எவ்வளோ வந்து அது அப்சர்வ் பண்ணும், இதை மூணையும் பொறுத்து தான் வந்து அது வந்து அமையும். அப்போ வந்து மூணுமே வந்து கரெக்டாக. அப்போ இவை அனைத்தும் தான் வந்து கரெக்டான ஆன்சர். கோடிட்ட இடங்கள் நிரப்புகள் வந்து பார்க்கலாம். எலக்ட்ரான்கள் டேஸ் மின்னழுத்தத்திலிருந்து டேஸ் மின்னழுத்தத்திற்கு மாறும். அதாவது அதிக மின்னழுத்தத்திலிருந்து குறைந்த மின்னழுத்தத்திற்கு தான் வந்து எலக்ட்ரான்கள் வந்து நகரும். அடுத்து வந்து எலக்ட்ரான்கள் நகரும் திசைக்கு எதிர் திசையில் நகர்வது என்ன அப்படின்னா வந்து மரபு மின்னோட்டம். எதிர் திசையில் வந்து நகர்ந்துச்சுன்னா அது வந்து ஒரு மரபு மின்னோட்டம். அடுத்தது வந்து ஒரு மின்கலத்தின் மின்னியக்கு விசை என்பது குழாய் இணைப்பு சூழலை ஒப்பிடுகையில் டேஸுக்கு ஒப்பானது. அது வந்து ஒரு இணை இறைப்பானுக்கு, அதாவது அந்த செய்முறையில் வந்து சொல்லியிருப்பாங்க, இறைப்பானுக்கு ஒப்பும் ஒப்பானது. இதான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்து வந்து இந்தியாவில் வீடுகளுக்கு அதிர்வெண் அளி அளிக்கப்படும் மின்சாரம் டேஸ் ஹெர்ட்ஸ் அதிர்வெண் கொண்ட ஒரு மாறு மின்னோட்டம், ஐம்பது ஹெர்ட்ஸ் அதிர்வெண் கொண்ட மாறு மின்னோட்டம். இது வந்து பாக்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. பாக்ஸ் கொஸ்டின்லாம் வந்து நம்ம பின்னாடி பார்க்கலாம். அடுத்து வந்து சரியா தவறா சரியா தவறா வந்து பார்க்கலாம். மின்னியல் நடுநிலை என்பது சுழி மின்னோட்டம் அல்லது சமான அளவு நேர் அல்லது எதிர் மின்னோட்டம் உள்ளதை குறிக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு கரெக்டு தான். அது வந்து சமான அளவு நேர் மற்றும் எதிர் மின்னோட்டம் உள்ளதை தான் வந்து குறிக்கும். அடுத்தது ஒரு மின்சுற்றில் அம்மீட்டர் பக்க இணைப்பில் இணைக்கப்படும். அம்மீட்டர் வந்து தொடர் இணைப்பில் தான் வந்து இணைக்கப்பட்டிருக்கும். இது வந்து ஒரு தவறானது. அடுத்து வந்து மின்பகு திரவத்தினுள் ஆனோடு எதிர்மின் குறியுடையது அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நேர்மின், ஆனோடு வந்து நேர்மின், கேத்தோடு தான் வந்து எதிர்மின். அப்போ வந்து இதுவும் வந்து தவறு. அடுத்து வந்து மின்னோட்டம் காந்த விளைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது வந்து சரி, காந்த விளைவு தான் வந்து மின்னோட்டம் ஏற்படுத்தும். அடுத்து வந்து பொறுத்துக.
பொறுத்துக்கு வந்து மின்னூட்டம் அப்படிங்கிறது வந்து எஸ்ஐ அலகு வந்து கூலும். மின்னூட்டம்ங்கிறதுக்கு வந்து கூலும். மின்னழுத்த வேறுபாடு, மின்னழுத்த வேறுபாடுனா வந்து வோல்ட்டு, வோல்ட்டு தான் வந்து கரெக்டாக. அடுத்து வந்து மின்புலம் அப்படின்னா வந்து நியூட்டன் கூலும் விதி. அடுத்து வந்து மின்தடை அப்படிங்கிறது வந்து மின்தடை அப்படின்னாலே வந்து ஆம்பேர், ஆம்பேர் கரண்ட் ஷாக் அடித்தா சரி ஓம். அடுத்து வந்து மின்தடை, மின்தடைனாலே ஓன்னு வந்து கத்துவோம், அப்போ ஓம். மின்னோட்டம் அப்படிங்கிறது வந்து ஆம்பேர், மின்னோட்டம் ஓடுறது வந்து ஃபயர் மாதிரி ஓடுவோம் இல்லையா, அதை வந்து ஆம்பேர்னு வச்சுக்கோங்க. ஃபுல்லாகவே book back question வந்து பார்த்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.